சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. குடியிருப்பு மத்தியில் சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருக்கட்டும், வீடு கட்டுற பர்பஸாக இருக்கட்டும், நல்ல ஏற்ற இடங்க. அனைத்து வசதியுமே இருக்கக்கூடிய இடங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டி இடங்க. கீரனூர் சிட்டி லிமிட்டுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா வந்துடுங்க. கரெக்டாக ரெண்டாவது கிலோமீட்டர்லேயே வந்துடுங்க. கீரனூர் சிட்டி லிமிட்டுக்குள்ளேயே கரெக்டாக ரெண்டாவது கிலோமீட்டரில் வருங்க. Register office, court, taluka office நியர்பைலே இருக்குங்க. ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல் எதுவுமே நியர்பைலே இருக்குங்க. குறைந்த மனைகள் மட்டுமே உள்ளதுங்க. நீங்களும் இந்த கனவு மனையை புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பார்க்குற உங்களுக்கு எந்த மாதிரி மனை வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எந்த பட்ஜெட்டில் வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கங்க. அதுக்கு தகுந்தாப்புல நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேங்க. நன்றிங்க.